எனது பெயர் சித்ரா. எனக்கு திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகிறது. எனது கணவருக்கு அம்மா அப்பா இல்லை. சில வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு பட்டாசு ஆலை வெடி விபத்தில் இருவருமே இறந்துவிட்டனர். ஒரு தம்பி மட்டுமே பாட்டி வீட்டில் தங்கி அரசு பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறான். எங்களுக்கு திருமணமானதிலிருந்தே கணவரின் பூர்வீக வீட்டில் தனியாக வசித்து வருகிறோம். எனது கணவர் சொந்தமாக லாரி வைத்து தொழில் செய்து வருகிறார். எங்களது இல்லற வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை, ஒரே ஒரு குறையை தவிர. ஆம், திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆன பிறகும் எங்கள் வீட்டில் குழந்தையின் சத்தம் மட்டும் கேட்கவே இல்லை. ஊரில் உள்ள எல்லா மருத்துவமனைகளையும் ஏறி இறங்கியும் சிகிச்சையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. போகாத கோயிலும் இல்லை, வேண்டாத தெய்வமும் இல்லை. ஆனால் இன்னும் குழந்தைக்காக இருவருமே ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். கடைசியாக எனது தோழி மூலமாக ஒரு பிரபலமான மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றபோதுதான் மருத்துவர் டெஸ்ட் டியூப் முறையை பற்றி எங்களிடம் கூறினார். இந்த முறையில் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள் என்றும் கூறினார். இந்த செய்தி ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அதற்கான செலவுகளை கேட்டபோதுதான் பல லட்சங்களை தொட்டது. எங்களிடம் போதுமான பணமும் கையில் இல்லை. எனது கணவருக்கு கனரக வாகனங்களை ஓட்டுவதில் நல்ல அனுபவம் இருந்ததால் ஜெர்மனி நாட்டில் ட்ரக் ஓட்டுநர் வேலைக்கு ஆட்கள் தேவை என்ற தகவலை நண்பர் மூலமாக தெரிந்து கொண்டார். நண்பர் மூலம் அறிந்து கொண்ட கணவர் மிகவும் சந்தோஷமாக சொன்னார், நமக்கு சிகிச்சைக்கு அதிகமாக பணம் தேவைப்படுகிறது, அதனால் நான் இந்த வேலைக்கு செல்கிறேன் என்று கூறினார். அதற்கு நான், இங்கே நாம் கடன் வாங்கி இந்த சிகிச்சை செய்யலாமே, தொழிலில் வரும் பணத்தை வைத்து கடனை அடைத்து விடலாமே என்றேன். ஆனால் அவரோ, கடன் வாங்கினாலும் செலவு அதிகமானால் என்ன செய்வது, லாரிக்கான செலவு மற்றும் இதர செலவுகள் போக சொற்ப வருமானம் நமது குடும்ப செலவுக்கே சரியாக இருக்கும். மூன்று வருடங்கள் இந்த வேலைக்கு போனால் ஓரளவு பணத்தையும் சேமிக்கலாம், கடன் இல்லாமல் குழந்தைக்கான சிகிச்சையை நாம் தொடங்கலாம் என்றார். எனது கணவர் எந்த விஷயத்தையுமே தீர ஆராயாமல் முடிவு செய்ய மாட்டார். அதனால் அவர் எடுக்கும் முடிவு சரியாகவே இருக்கும் என சிறு வயதிலிருந்தே அவர் உழைத்து சொந்த காலில் கடனில்லாமல் வாழ வேண்டும் என்ற கொள்கையுடன் வாழ்பவர். இதனால் அவர் மீது எனக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருந்தது. என் கணவருக்கு பாட்டி தம்பியை தவிர பெரிதாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு யாரும் இல்லை. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எங்களுடன் அன்பாகவே பழகினார்கள். அதனால் யாரும் இல்லை என்ற குறை இருந்ததே இல்லை. ஆரம்பத்தில் வெளிநாட்டு செல்ல நான் மறுத்தாலும் கணவர் எதை சொன்னாலும் அது சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலும் சிகிச்சைக்கு பணம் தேவைப்படுகிறது என்பதால் சரியென ஒத்துக்கொண்டேன். இரண்டு மாதத்தில் வெளிநாடு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முடித்து ஜெர்மனியும் சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் தனிமை என்பதை தெரியாமல் பொழுதை கழிக்கவும் உதவினார்கள். ஓரிரு முறை அவரது பாட்டியும் தம்பியும் வந்தும் போனார்கள். எனது கணவரும் தினமும் வீடியோ காலில் பேசுவதால் அவரை பிரிந்து இருக்கும் தனிமை கொஞ்சம் குறைவாகவே இருந்தது. இப்படியே ஆறு மாதங்களும் சென்றது. ஒரு நாள் எனது கணவரின் தம்பி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாட்டியின் உடல் பாட்டி உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவலை கொடுத்தான். இந்த செய்தி எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. உடனே என் கணவருக்கு வாட்ஸ்அப்பில் தகவலும் அனுப்பினேன். அவர் ஓய்வு நேரத்தில் மட்டுமே எனக்கு ஃபோன் செய்வதால் அதுவரை காத்திருக்காமல் உடனே ஊருக்கும் புறப்பட்டேன். நான் மருத்துவமனைக்கு செல்வதற்கும் கணவர் ஃபோன் செய்வதற்கும் சரியாக இருந்தது.
விவரம் அறிந்து மிகவும் கவலைப்பட்டார். உடனடியாக என்னால் வர முடியாது, பணத்தை அனுப்புகிறேன், பார்த்து கொள்ளும் என்றார். நானும் மருத்துவமனையில் தங்கி பாட்டியை கவனித்தும் வந்தேன். ஒரு வாரம் சிகிச்சை எடுத்து பாட்டியின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. பரத் கணவனின் தம்பி பாட்டியை நினைத்து மிகவும் வருத்தமாக இருந்தான். பெற்றோர் இறக்கும்போது பரத் எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். அம்மா இல்லாத கவலையை இவ்வளவு இவ்வளவு நாள் தெரியாமல் பாட்டி தான் வளர்த்து வந்தார். அண்ணனை பார்க்க அடிக்கடி வரமாட்டான். அவர்தான் வாரம் ஒரு முறை வந்து செலவுக்கு பணம் கொடுத்து போவார். என்னிடம் பெரிதாக நெருக்கம் இல்லை. ஆனால் நானோ பரத்தை என் மகனாக தான் பார்க்கிறேன். டாக்டர்கள் பாட்டியின் முதுமையால் சிகிச்சையில் பெரிதாக முன்னேற்றம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பனிரெண்டு மணி நேரம் கெடு கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னது போலவே பாட்டியும் இறந்துவிட்டார். இந்த செய்தியை கேட்ட கணவரும் மிகவும் வருத்தப்பட்டார். அவரால் வர முடியாத சூழ்நிலையால் நாங்களே எல்லா காரியங்களையும் செய்து முடித்தோம். பரத் இப்போது பனிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டான். கல்லூரியில் சேர விண்ணப்பம் செய்து காத்திருந்தான். இனி பாட்டி இல்லாமல் இங்கு தனியாக இருக்க முடியாது. நானும் தனியாக இருப்பதால் கணவர் என்னுடன் பரத்தை ஊருக்கு அழைத்துச் செல் என்று சொல்லிவிட்டார். நீயும் இப்போது தனியாக இருக்கிறாய், பரத் உனக்கு துணையாக இருப்பான் என்று கூறி சந்தோஷமும் பட்டார். நானும் பரத்தும் பாட்டியின் வீட்டை பூட்டிவிட்டு ஊருக்கு புறப்பட்டோம். ஊருக்கு என்னுடன் வந்த பரத் ஒரு தனியார் கல்லூரியில் பிபிஏ படிப்பில் சேர்ந்து விட்டான். ஒரு வாரம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்த பரத் அதன் பிறகு என்னுடன் சகஜமாக பழகவும் தொடங்கிவிட்டான். பரத் வந்ததும் கணவர் என்னுடன் இல்லாத கவலை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியது. கல்லூரியில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் என்னுடன் பகிர்ந்தும் கொள்வான். நானும் அவனை கணவனின் தம்பியாக நினைக்காமல் சொந்த மகன் போலதான் நினைத்து அனைத்து விஷயங்களையும் அவனுடன் பகிர்ந்தும் கொள்வேன். சில சமயம் கல்லூரி விடுமுறை என்றால் வீட்டு வேலைகளில் எனக்கு உதவியும் செய்வான். துணி துவைப்பது, காய்கறி நறுக்குவது, பாத்திரம் விளக்குவது என்று எதையும் விட்டு வைக்க மாட்டான். நான் இரவு தூங்குவதற்கு முன்பு கூட சத்து மாத்திரை சாப்பிடும் வழக்கம் உண்டு. பால் குடித்து சத்து மாத்திரை சாப்பிட்டால் நல்லது என்று அவனே எனக்காக பாலை காய்ச்சி வந்து மாத்திரையும் எடுத்து தருவான். பரத்தின் கவனிப்பு, பாசத்தை பார்த்து உன்னை திருமணம் செய்து கொள்ளும் பெண் மிகவும் கொடுத்து வைத்தவள் என பல முறை நான் சொல்லி கிண்டலும் செய்வேன். தூங்கும் முன் அன்று நடந்த நிகழ்வுகளை பேசிவிட்டு தூங்கப் போய்விடுவான். இப்படியே மூன்று மாதங்களும் ஓடியது. சில சமயம் கணவரை நினைத்து கவலைப்படுவதும் போது பரத் எனக்கு ஆறுதலாகவும் இருப்பான். பரத்தின் பாசம் கணவர் இல்லாத குறையை சற்று குறைத்தது. இப்படியே நாட்களும் ஓடின. மாதம் மாதம் எனக்கு பீரியட்ஸ், அதாவது நாள் சரியாக வந்துவிட்டால் தலைக்கு குளித்து விடுவேன். ஆனால் இந்த முறை நாள் தள்ளி போய்விட்டது. உடலும் சோர்வாக இருந்தது. சில சமயம் குமட்டல் இது போன்ற அறிகுறிகள் இருக்கவே மருத்துவரை பார்க்கவும் நான் திட்டமிட்டேன். பரத் கல்லூரி சென்று விட்டான். அதனால் நானாகவே ஒரு ஆட்டோவை பிடித்து மருத்துவமனைக்கு வந்தேன்.
பரிசோதித்து மருத்துவர் ஒரு சில டெஸ்ட்டுகளை எடுக்கச் சொன்னார். எல்லா டெஸ்ட்டுகளும் முடிந்து மருத்துவரை பார்க்கச் சென்றேன். ரிப்போர்ட்டை பார்த்த மருத்துவர், மகிழ்ச்சியான செய்தி, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்றார். இதை கேட்ட எனக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. இந்த அதிர்ச்சியால் பேச்சும் வரவில்லை. பதட்டமாக முகம் மாறியது. இதை கவனித்த டாக்டர் என்னவென்று கேட்க, ஒன்றுமில்லை என்று கூறி அந்த ஃபைலை வாங்கி கொண்டு வெளியே வந்தேன். இதை கேட்டால் என் கணவர் என்னை எப்படி நினைப்பார், என்ன நினை என்ன என்று நினைக்கும் போதே எனக்கு அழுகை பீறிட்டது. வீட்டில் நானும் பரத்தும் மட்டுமே இருக்கிறோம். அப்படி இருக்கையில் எப்படி இது நடந்தது என்று யோசித்து யோசித்து மேலும் குழப்பமாக இருந்தது. யாராக இருந்தாலும் நினைக்கக்கூடிய ஒன்றை தான் நானும் நினைத்தேன். ஆம், இதற்கு காரணம் பரத்தாக தான் இருக்க முடியும் என்று உள்மனம் சொல்லியது. அவன் இரவு மாத்திரையை மாற்றி கொடுத்து தனது இச்சைகளை தீர்த்து கொள்கிறான். அப்படிப்பட்டவன் இல்லை என்றும் ஒரு பக்கம் தோன்றினாலும் அதற்கு காரணம் அவனை தவிர வேறு யாரும் இருக்க வாய்ப்பில்லை என்றும் முடிவு செய்தேன். இதை நினைத்து ஒரே பதட்டமாக இருந்தது. வீட்டுக்கு போக மனமில்லாமலும் போனேன். பரத் வீடு பூட்டியிருந்ததால் வெளியே எனக்காக காத்தும் இருந்தான். என்னை பார்த்ததும், அண்ணி எங்கே போனீர்கள்? உங்களை காணாமல் நான் பதறிவிட்டேன் என்றான். முதல் முறையாக அவனை பார்க்கும்போது எனக்கு கோபம் கொப்பளித்தது. அதை வெளிக்காட்டாமல் காய்ச்சல், மருத்துவமனைக்கு சென்றேன் என்று சொல்லிவிட்டு எனது அறைக்கு சென்று படுத்துக்கொண்டேன். அங்கு வந்தும் என்னை கேள்விகளையால் நச்சரித்தான். நான் கோபத்தில் அவனை திட்டியதால் போய்விட்டான். அன்று நான் எதுவும் சாப்பிடாததால் பாலும் மாத்திரையும் பரத் எனக்காக எடுத்து வந்தான். அன்று பாலையும் மாத்திரையும் எடுத்து கொள்ளவில்லை. நீ போ, நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டு என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள இரவு முழுவதும் தூங்காமல் காத்திருந்தேன். ஆனால் பரத் வரவே இல்லை. காத்திருந்து காத்திருந்து அசதியில் நான் தான் தூங்கி போனேன். மறுநாள் பரத் எப்போதும் போலவே நடந்து கொண்டான். ஆனால் எனக்கு அவனுடன் பேச பிடிக்காமல் முகத்தை காட்டிவிட்டு என் வேலைகளை எல்லாம் நான் செய்தேன். அவனும் என்னுடன் பேச பலமுறை முயற்சி செய்துவிட்டு கல்லூரிக்கும் போய்விட்டான். இந்த கர்ப்பத்தை நினைத்து அழுது அழுது நான் ஓய்ந்தே விட்டேன். இனி வேறு வழி இல்லை, இதை கலைத்து விடலாம் என முடிவு செய்து எனது தோழியின் மூலம் இதற்கான வா இதற்கான வாய்ப்புகள் குறித்து கேட்டு அறிந்தேன். அவளும் உனக்காக இதை நான் செய்கிறேன் என்று சொல்லவும் சற்று ஆறுதலும் அடைந்தேன். அடுத்த நாள் மருத்துவரை பார்க்க கிளம்பி வீட்டை விட்டு வாசலுக்கு வந்தேன். பக்கத்து வீட்டில் ஒரு ஆண் பேசி கொண்டிருந்தார். அவரது உயரம், தோற்றம் பார்க்கும்போது என் கணவர் போலவே இருந்தது. அவரது முகம் சரியாக தெரியாததால் நான் வீட்டை பூட்டிவிட்டு நடக்கத் தொடங்கினேன். சித்ரா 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 என்று என் கணவரின் குரல் கேட்டது. நான் திரும்பி பார்த்தேன். இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அவரேதான் வருவதை சொல்லாமல் வந்து உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து வந்ததாகவும் கூறினார். ஒருபுறம் கணவர் வந்தது மகிழ்ச்சிதான். ஆனால் இந்த விஷயம் அவருக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்ற பயமும் ஏற்பட்டது. கணவர் வந்தால் மருத்துவமனைக்கு வர முடியாது கணவர் வந்ததால் மருத்துவமனைக்கு வர முடியாது என்பதை தோழிக்கு தெரிவித்தேன். கணவர் போததும் பார்த்து கொள்ளலாம் என்றும் நான் விட்டுவிட்டேன். கணவர் வந்ததும் பரத் அண்ணனுடன் நேரத்தை செலவழிக்கவும் தொடங்கினான். நான் அவனுடன் பேசுவதே இல்லை. என் கணவர் பீரோவில் ஏதேதோ தேடிக்கொண்டிருந்தார். என்னவென கேட்டபோது சான்றிதழ் தேடுவதாகவும் சொன்னார். அந்த பீரோவில்தான் மருத்துவர் கொடுத்த ஃபைலும் இருந்தது. அவர் பார்த்துவிட்டால் என்ன ஆகும் என்ற பயமும் எனக்குள் அதிகமானது.
நான் பார்த்து கொள்கிறேன், உன்னுடைய சமையல் வேலைகளை நீ கவனி என்று என் கணவர் சொன்னார். போக மனமில்லாமல் சமையலறை நோக்கி நான் நடந்தேன். நான் நினைத்தது போல என் கணவர் கையில் அந்த ஃபைல் கிடைத்துவிட்டது. அதை பார்த்த அடுத்த நொடி நான் மயங்கிவிட்டேன். நான் மயங்கி விழுந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த என் கணவர் என் முகத்தில் தண்ணீரை தெளித்து என்னை எழுப்பினார். சிறிது நேரத்திலேயே கண் விழித்த போது கணவர் அருகில்தான் இருந்தார். அவரது கையை பிடித்து கொண்டு நடந்த அத்தனையும் சொல்லிவிட்டேன். இதுக்கு பரத்தான் காரணம் என்றும் நான் சொன்னபோது அவர் சிரித்து கொண்டு சொன்னார், நீ படித்த ஒரு முட்டாளா? எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ஃபைலில் உன்னுடைய பெயரை நீ கவனிக்கவே இல்லை என்றார். அப்போதுதான் நானும் சரியாக பார்த்தேன். அதில் என்னுடைய இனிஷியல் வயது தவறாக இருந்தது. டாக்டர் சொன்ன தகவலை மட்டுமே கேட்ட நான் ஃபைலை சரியாக பார்க்கவில்லை. பிறகு என் கணவர் என்னை இன்னொரு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று டெஸ்ட் எடுத்து பார்த்தார். நான் கர்ப்பம் இல்லை என்பதை டாக்டர் உறுதி செய்தார். இந்த விஷயம் எதுவுமே பரத்துக்கு தெரியாது. காரணம், அவன் கல்லூரியில் ஒரு வாரம் செமினாருக்காக சென்னைக்கு போயிருந்தான். நல்ல வேளை இதை நான் கோபத்தில் அவனிடம் சொல்லியிருந்தால் தன் தாய்க்கு பிறகு ஒரு தாயாக நினைத்த அண்ணியும் அண்ணனும் கட கடவுள் தனக்கு தந்த இன்னொரு தாய் தந்தை என்று வாழும் அவனின் எண்ணம் என்னவாக இருக்கும் என நினைக்கும் போதே எனக்கே ஒரு நிமிடம் கலக்கமாக இருந்தது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்த பிறகே அதை பற்றி முடிவெடுக்க வேண்டும் என்பதை அப்போது நான் புரிந்தும் கொண்டேன். ஒரு சிலரின் கவனக்குறைவால் நடக்கும் தவறுகளை மற்றவர்களின் வாழ்க்கையில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் கண்டிப்பாக உணர வேண்டும்.